கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை யோபு 33ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இதோ உம்மை போல நானும் தேவனால் உண்டானவன், நானும் மண்ணினால் உருவாக்கப்பட்டவன். இதோ நீர் எனக்கு பயப்பட்டு கலங்க தேவையில்லை, என் கை உம்மேல் பாரமாயிருக்க மாட்டாது. இது யார் சொல்றாரு அப்படின்னா, யோபுவினுடைய நண்பர்கள் 4 பேர் யோபுவுக்கு ஆறுதல் சொல்றதுக்காக வராங்க. யோபு பயங்கரமான வேதனையில் இருக்கிறாரு. அவருக்கு எல்லாம் போயிருச்சு. அவரோட பிள்ளைங்க இறந்து 10 பிள்ளைகளும் இறந்து போயிட்டாங்க. அவருக்கு இருந்த ஆடு மாடு ஒட்டகம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஒன்றுமே இல்லை. வேலைக்காரன் வேலைக்காரி எல்லாம் செத்து போயிட்டாங்க. அவருக்கு அப்படியே ஒரு பயங்கரமான நிலையில இருக்கார் யோபு. அது மாத்திரம் இல்லை, உடம்பெல்லாம் கட்டி கட்டியாக வந்து ஆளே அடையாளமே தெரில, பல்லெல்லாம் துருத்தி அப்படியே எலும்பு கூடு மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. யோபுவுடைய நண்பர்கள்ட்ட போய் சொல்கிறாங்க. இதை கேள்விப்பட்டு வேதனையோடு வர்றாங்க யோபுவுடைய நண்பர்கள். யோபு 2ஆம் அதிகாரம். யோபுவுடைய 3 சிநேகிதராகிய தேமானியனான எலிப்பாசும் சூகியனான பில்தாதும் நாகமாத்தியனான சோப்பாரும் இவங்க வராங்க. அதோடு கூட இன்னும் ஒருத்தன் வரான், அவன் பேர் எலிக்கு. 4 பேர் வராங்க. இதுல அந்த 3 பேர் பெரியவங்க, இந்த எலிக்கு மட்டும் சின்னவன். முதல்ல இவங்க வந்த நோக்கம், அவங்க என்ன மைண்ட் செட்டோட வர்றாங்க அதெல்லாம் பாருங்களேன். 12ஆம் வசனம் வாசிக்கிறேன். அவர்கள் தூரத்தில் வருகையில் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது அவனை உரு தெரியாமல் சத்தமிட்டு அழுது அவரவர் தங்கள் சால்வையை கிழித்து வானத்தை பார்த்து தங்கள் தலைகள் மேல் புழுதியை தூற்றி கொண்டு வந்து அவன் துக்கம் மகா கொடிய துக்கம் என்று கண்டு ஒருவரும் அவனோடு ஒரு வார்த்தையும் பேசாமல் இரவு பகல் 7 நாள் அவனோடு கூட தரையிலே உட்கார்ந்திருந்தார்கள். ஒரு வார்த்தை பேசல, படுக்கல, இரவு பகல் 7 நாள். ஏன்னா நம்ம அப்படியே படிச்சுட்டு போயிடுறோம். யோபுடைய சரித்திரத்துல முதல் அதிகாரத்துல அவருடைய துக்கம் என்னன்றது இருக்கு. ஐயோ, சான்ஸே இல்லை. ஒரு மனிதனாலையும் அப்படிப்பட்ட ஒரு துக்கத்தை கண்டு அனுபவித்த பிறகு நார்மலா இருக்கவே முடியாது, இருக்கவே முடியாது. அல்லேலூயா. ஒருவேளை நம்ம படிக்கும்போது அந்த நாட்கள்ல மனிதர்கள் மீது பரிசுத்த ஆவியானவர் தங்கியிருந்த மனிதர்கள் மிகவும் குறைவு. ராஜாக்கள், ஆசாரியர்கள், தீர்க்கதரிசிகள், இவங்க மேலதான் பரிசுத்த ஆவியானவர் வந்து தங்கியிருந்தார். பரிசுத்த ஆவியானவர் வந்து தங்கியிருந்தாதான் எவ்வளவு பயங்கரமான துக்கம் ஒரு மனிதனுக்கு நிகழ்ந்தாலும் அது அவனை வேதனைப்படுத்தாம, அது அதுல இருந்து அது ஒரு விஷயமா நினைக்காம, அதாவது ஒரு பிரச்சனையா இப்படியும் பார்க்கலாம் இப்படியும் பார்க்கலாம் அப்படின்னா எல்லா மனுஷங்களும் இப்படிதான் பார்ப்பாங்க.
எல்லாருக்கும் ஆசை தானே, துக்கம் இல்லாமல் இருக்கணும்னு தானே எல்லாருக்கும் ஆசை. இந்த வேதனை என்னை விட்டு நீங்கி போயிடாதான்னு தானே ஆசைப்படுறாங்க. ஒரு முறை வந்து நான் ஒரு வீடு வீடாக போய் நாங்கள் ஜெபம் பண்ணுறதுக்காக போவோம் சென்னையில். அப்போது ஒவ்வொரு சகோதரிமார் ஒரு சிலர் என் கூட வருவாங்க. அப்போது ஒரு முறை ஒரு வீட்டுக்கு போயிருந்த போது என்னோடு கூட வந்த சகோதரிக்கு அறிமுகமானவங்க அவங்க. என்னோடு கூட வந்த சகோதரி கடை வச்சுருந்தாங்க, மளிகை ஒரு சின்ன கடை வச்சுருந்தாங்க. அதனால் அந்த பகுதியில் இருக்கிற எல்லாருக்கும் அவங்க முகம் நல்லா தெரியும், கடைக்காரவங்க அப்படின்னு நல்லா தெரியும். அப்படி அவங்க நாங்கள் போன போது இவங்களை நல்லா அறிந்தவங்களா இருந்தாங்க. எங்களை சந்தோஷமாக வரவேற்றாங்க. நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க வந்திருக்கோம்னு சொல்லும்போது சந்தோஷமாக அவங்க ஏற்றுக்கொண்டாங்க எங்களை. என்னன்னா அவங்க கணவர் இறந்து 8 வருஷம் ஆகுது. அவங்களோட அந்த துக்கம் மகா கொடிதான துக்கமாக இருக்குது. 2 பையன்கள் அவங்களுக்கு, மாமியார் இருக்காங்க வீட்டில். ஆனால் அவங்க முகத்தில் ஒரு சிரிப்பு இல்லை. 8 வருஷம் ஆகுது. ஆனால் அதை பற்றி பேச ஆரம்பிச்சா அப்படியே மழுக்குன்னு அப்படியே கண்ணுலேருந்து தண்ணி வந்துருச்சு. அப்போது அவங்க வேலைக்கு போகிறாங்க. ஏன்னா கணவர் இருந்த வரைக்கும் வெளியில் போனவங்க கிடையாது. எல்லாமே அவங்க கணவர் வீட்டில் மளிகை சாமான்லேருந்து எல்லாம் வாங்கி தந்துடுவாராம். அப்போ வீட்டை விட்டு வெளியே போகாத ஒரு ஆள். ஆனால் கணவன் மரித்த பிறகு வெளியில் போய் வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை, நிர்பந்தம். பிள்ளைகளை படிக்க வைக்கணுமே, மாமியார் வயசான மாமியார் இருக்கிறாங்க. அப்படி ஒரு பயங்கரமான சூழ்நிலையில் அந்த சகோதரி என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, வெளில போய் வேலை பார்த்து, வீட்லேயும் வேலை பார்த்து, சமைச்சு பிள்ளைகளுக்கு சாப்பாடு கட்டி அனுப்பி, ஸ்கூலுக்கு அனுப்பி, அதாவது கணவன் இல்லை அப்படிங்கும்போது அது எலக்ட்ரிசிட்டி பில்ல இருந்து எல்லாம் வெளியில போகிற வேலையும் சேர்த்து செய்யணும், எல்லாமே செய்யணும். அப்போ எல்லாமே செஞ்சு வயசான மாமியாரையும் கவனிச்சு அப்படி வேலையும் பார்த்து அவங்க ஒரு மாதிரி அந்த ஒரு பாரத்தோடையே இருக்கிறாங்க. அப்போ எனக்கு ஆண்டவர் வந்து இந்த அடிமைக்கு ஒரு கிருபை கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னா, யாருக்காவது ஜெபம் பண்ணும்போது அவங்களுக்கு ஷோல்டரில் ஒரு வலி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஜெபிக்கும்போது அந்த வலி எனக்கு வந்துடும், எனக்கு பயங்கரமாக இருக்கும், என்னை தாங்கவே முடியாது. அப்புறம் ஜெபிக்க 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 ஆண்டவர் அவங்களுக்கு விடுதலை கொடுக்குறாருன்னா அப்படி ஒரு அடையாளத்தை எனக்கு கர்த்தர் காமிப்பாங்க. அப்படி அந்த சகோதரியினுடைய இருதயம் எப்படி இருக்கு அப்படின்னு எனக்கு கர்த்தர் வெளிப்படுத்துனாங்க பாருங்க. அப்படியே மனசுக்குள்ள ஒரு கல்லை கட்டி போட்டா எப்படி இருக்கும், அப்படி இருந்தது அவங்க மனசு. என்னால் அதை கொஞ்ச நேரம் கூட I just cannot tolerate, அதனால வந்து அதை தாங்கவே முடியல. அவ்வளோ பயங்கரமா இருந்தது அந்த அந்த நிலை. எப்படி இவங்க 8 வருஷமா எப்படி இப்படியே இருக்கிறாங்க அப்படின்னு. அதுதான் பாருங்க, அவனுடைய துக்கம் மகா கொடிதான துக்கம் என்று கண்டு ஒருவரும் அவனோடு ஒரு வார்த்தையும் பேசாமல் இரவு பகல் 7 நாள் அவனோடு கூட தரையில் உட்கார்ந்திருந்தார்கள். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்தவங்க தான் யாரு, அந்த நண்பர்கள் எல்லாரும். ஆனா பாருங்க, இங்க அவன் சொல்றான், ஏதோ நானும் உங்களை மாதிரி தேவனால் உண்டானவன் தான், நானும் மண்ணினால் உருவாக்கப்பட்டவன் தான் சொல்லிட்டு இந்த யோபு 33 அவன் சொல்லுவான் பாருங்க.
நீங்க என்கிட்ட சுத்தம், நான் என்கிட்ட குற்றமே கிடையாது, நான் சுத்தவான், என்ன அக்கிரமம் இல்லை, ஆண்டவர் என்னில குற்றம் பிடிக்க பார்க்கிறாருன்னெல்லாம் சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து யோபுடைய மனதை மடி உண்டாக்குவான். பார்த்துக்கோங்க அந்த எலிக்கு. நீங்க வந்து இப்ப அப்படியெல்லாம் ஆண்டவர் என்ன செய்ய மாட்டாங்க. யோபு வந்து நான் நீதிமான், தேவன் என் நியாயத்தை தள்ளிவிட்டார்னு சொல்றாரு, ஆண்டவர் அப்படி செய்ய மாட்டாரு, உன்கிட்ட வந்து ஏதோ குற்றம் இருக்கிறது என்று சொல்லி பாருங்களேன், வாசிக்கிறேன். தம்முடைய பாவத்தோட மீறுதலை கூட்டினார். யாரு? யோபு. யோபு என்ன செஞ்சாரா? தம்முடைய பாவத்தோட மீறுதலை கூட்டினார். அவர் எங்களுக்குள்ளே கை கொட்டி தேவனுக்கு விரோதமாய் தம்முடைய வார்த்தைகளை மிகுதியாக வசனித்தார் என்றான். அநேக வார்த்தைகளினால என்ன செய்வான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யோபு ஏற்கனவே அவனுடைய துக்கம் மகா கொடிதான துக்கம். அப்ப அந்த துக்கத்துல இருக்கிற ஒரு மனுஷனுக்கு ஆறுதல் சொல்ல வரேன்னு சொல்லிட்டு மாறி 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 யோபுவை குற்றப்படுத்துவாங்க. யோபு வந்து தாங்க முடியாம, ஏன்னா ஊரே குற்றப்படுத்துது, மனைவி சொல்லிட்டா தேவனை தூஷித்து ஜீவனை விடும், இதுக்கு மேலே நீ என்ன பெரிய உத்தமமா இருந்து என்னத்தை கண்ட, மனைவி சொல்லிட்டா, ஊரே கேலி பேசுது. பாருங்க, சில இடங்கள்லாம் அந்த வசனங்கள் கொடுக்குறேன் பாருங்க. நான் வந்தேன்னா தன்னுடைய நாவினால, தன்னுடைய கரத்தினால தன்னுடைய நாவை அவங்க என்ன செய்வாங்க, மூடிக்கொள்வாங்க. ஆனா இப்போ அந்த அவங்கெல்லாம் என்னை பார்த்து பரியாசம் பண்றாங்க அப்படின்னு வேதனைப்படுவார் அவரு. யோபுடைய வேதனை வந்து ரொம்ப பயங்கரமான வேதனை பிரியமானவர்களே. அந்த வசனத்தை வாசிக்கிறேன். யோபு 29:6 வாசிக்கிறேன் பாருங்களேன். யோபு எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார் அப்படின்னா, என் பாதங்களை நான் நெய்யினால் கழுவினேன், கண்மலைகளிலிருந்து எனக்காக எண்ணெய் நதி போல ஓடி வந்தது. அந்த செல்வ நாட்களின் சீர் இப்போது இருந்தால் நலமாயிருக்கும். நான் பட்டண வீதியால் வாசலுக்குள் புறப்பட்டு போய் வீதியில் என் ஆசனத்தை போடும்போது, பட்டண வீதியில போய் வாசல்ல போய் பட்டணத்துடைய தெருவுல சேர் போட்டு உட்காருவாரு. அப்படி உட்காரும்போது வாலிபர் என்னை கண்டு ஒளித்துக் கொள்வார்கள். வாலிபர்லாம் முன்னாடி வரவே மாட்டாங்க. முதியோர் எழுந்திருந்து நிற்பார்கள். பிரபுக்கள் பேசுகிறதை நிறுத்தி கையினால் தங்கள் வாயை பொத்திக் கொள்வார்கள். பெரியோரின் சத்தம் அடங்கி அவர்கள் நாக்கு அவர்கள் மேல்வாயோடு ஒட்டிக்கொள்ளும். என்னை கேட்ட காது என்னை பாக்கியவான் என்றது, என்னை கண்ட கண் எனக்கு சாட்சியிட்டது. ஹல்லேலூயா. இவ்வளவு பயங்கரமான ஒரு சூப்பரான ஒரு பொசிஷன், ஐஸ்வர்யவான் மட்டுமல்ல நீதிமான். ஆகவே அவர் வந்தார்னாலே, அதாவது கண்டாலே அலறுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு அப்படிப்பட்ட ஒரு செல்வ சீமான், அதிகாரம் படைத்தவர். ஆனால் இன்றைக்கு அவருடைய சொந்த, அவரை நேசிக்கிற நண்பர்களே என்ன செய்யறாங்க, உங்ககிட்ட ஏதோ தப்பு இருக்கு, சும்மா வந்து இப்படி நடக்குமா, இப்படி இவ்வளவு பயங்கரமான ஒரு விஷயம் யாருக்காவது நடக்குமா? எல்லாத்தையும் ஒரே நாள்ல இழந்து பிள்ளைகளும் செத்து போய், அதுவும் போதாம உடம்பெல்லாம் கட்டி, பெரிய பெரிய கட்டிகள், ஆளு அடையாளம் தெரியாம எலும்பு தோலுமா சாகிற நிலைமையில எப்படி கேவலப்பட்டா சாகணும் அப்படின்னு சொல்லி அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க வார்த்தைகளினால. பிரியமானவர்களே, ஒருத்தருக்கு வந்துட்டு அவங்க பிரச்சனையில இருக்கும்போது அவங்க தேவைப்படுறது, அவங்களுக்கு தேவையானது என்ன தெரியுமா? ஆறுதலான வார்த்தைகள். அல்லேலூயா. இதமளிக்கும் வார்த்தைகள். யோபு அதைத்தான் செஞ்சாரு. யார் யாரெல்லாம் வேதனையோடு இருந்தாங்களோ அதெல்லாம் நிறைய ரெஃபரன்சஸ் இருக்கு, நீங்க யோபுல வாசிச்சு பாருங்க. நான் தனியா சாப்பிட்டதே இல்லைங்கிறாரு. என் வீட்டுல வந்து ஆதரவில்லாத பிள்ளை சாப்பிடாம இருந்ததே இல்லைங்கிறாரு. அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு நீதிமான், அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதன். ஆனால் எவ்வளோ பாடுகள், ஒரே பரியாசம் பண்ணி கேலி பண்ணி சிரிக்கிற ஒரு நிலை. இந்த ஒரு வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. இப்போதோ என்னிலும் இளவயதானவர்கள் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள். நான் எப்படிலாம் இருந்தேன், இன்னைக்கு என்னை விட பெரிய ஆட்கள்லாம், என்னோட வயதுல மூத்தவங்களாம் நான் வந்து நின்னேன்னா எழுந்து நிற்பாங்க. இன்னைக்கு என்னிலும் இள வயதானவர்கள் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு வேதனையில இன்றைக்கு நீங்கள் ஒருவேளை இருப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஆமென். நாங்க போன அந்த வீட்டுல என்ன நடந்தது என்பதை சொல்லுகிறேன். அந்த சகோதரிக்காக ஜெபித்த போது அவங்க இருதயத்திலிருந்து அந்த துக்கம் அப்படியே என்னுடைய இருதயத்துக்குள்ள வந்தது. பிரியமானவர்களே, பயங்கரமான ஒரு பாரம், தாங்கவே முடியல. அப்படியே நான் ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண கர்த்தர் கிருபையாய் அந்த சகோதரிக்கு விடுதலை கொடுத்தார். அப்படியே அந்த துக்கம் என்னுடைய இருதயத்தை விட்டு மறைந்து போனது. முதன் முறையாக அவங்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி கேள்விப்பட்டாங்க அன்னைக்கு. அப்ப நான் நினைத்து கொண்டேன், அப்பதான் நான் ஊழியத்தை ஆரம்பித்திருந்த புதிது. அப்ப நான் நினைத்து கொண்டேன், மற்ற ஆண்டவர் அறிந்தவங்களுக்கெல்லாம் உடனடியாக விடுதலை கிடைக்கும், ஆனா இந்த சகோதரிக்கு சீக்கிரத்துல அப்படி விடுதலை கொடுப்பேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார் என்று நான் நினைத்து கொண்டேன். ஜெபத்தை முடித்து விட்டு அமேன் என்று சொல்லி கண்ணை திறந்த போது அவங்க முகத்துல அப்படி ஒரு பிரகாசம், அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம், அவங்க துக்கமெல்லாம் மாறி போனது. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அப்படின்னா அந்த வார்த்தை வந்து அப்படியே நிறைவேறும். அல்லேலூயா. நீங்க கண்ணீரின் பாதையில இருக்கீங்களா, அதை அவர் களிப்பாய் மாற்றுவார். துக்கமாய் இருக்கிறீர்களோ அது சந்தோஷமாய் மாறும். உங்களுடைய வனாந்தரம் பாலைவனம் அது வயல்வெளியாய் மாறும். அல்லேலூயா. சாம்பல் போன்ற ஒரு நிலை இருக்கிறது, அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு, சாம்பலா போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா, அது சிங்காரமாய் மாறும். அல்லேலூயா. வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன், மலைகளையும் பள்ளத்தாக்குகளையும் படைத்தவர், நீர்வீழ்ச்சிகளை படைத்தவர், சமுத்திரங்களை படைத்தவர், உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த பிரச்சனையை மாற்றுவதற்கு, இந்த வியாதியை நீக்குவதற்கு, இந்த கடனை மாற்றுவதற்கு அவருக்கு எம்மாத்திரம் எவ்வளவு நேரமாகும். பிரியமானவர்களே, நான் பத்திரிகையாளராக இருந்தபோது ஆச்சி மசாலாவினுடைய உரிமையாளர் திரு ஐசக் சகோதரர் அவர்களை பேட்டி எடுத்திருக்கிறேன். அப்போது அவர் சொன்னாங்க, ரொம்ப அவ்வளோதான், என் வாழ்க்கையை முடிந்து போனது என்ற ஒரு நிலையிலே நான் இருந்தேன். ஆனால் ஆண்டவர் என்னை உயர்த்தினார். அல்லேலூயா. அவ்வளவுதான், இதுக்கப்புறம் எனக்கு ஒரு லைஃப் உண்டா என்று நான் நினைத்திருந்தேன். அதே போல யோபுடைய வாழ்க்கையிலையும் அவருடைய முந்தின நிலைமை பார்க்கணும், பிந்தின நிலைமை சூப்பரா இருந்தது. எல்லாம் டபுள் the time கொடுத்தாங்க ஆண்டவர். இங்க 3000னா அங்கே 6000, இங்க 3500னா அங்கே 7000. அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிக்க அவர் சர்வ வல்லமை படைத்தவராய் இருக்கிறார். கலங்காதே, திகையாதே, நானும் தேவன் என்று சொன்னவர். கலங்காதீங்க, திகையாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். நாம் ஜெபிப்போம். கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, யாரெல்லாம் இப்போது வேதனையோடு துக்கத்தோடு கண்ணீரோடு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கண்ணீர் யாவை என் தகப்பன் துடைப்பீராக, கவலைகளை எல்லாம் என் தகப்பன் போக்குவீராக, துக்கங்களை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றுவீராக, கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றுவீராக. ரீபாலாகரதடகரபா. ஜெபிக்கிற இந்த வேளையிலே ஒரு அற்புதம் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு அற்புதம் செய்வீராக, ஒரு அற்புதம் செய்வீராக. என் கரங்களின் கிரியைகளை குறித்து எனக்கு கட்டளையிடுங்கள்னு சொன்னீங்களே ஐயா. ஆண்டவரே, யாரெல்லாம் இப்போது என்னென்ன காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, ஓரபாலகர தடகால சக்கரபலகரபா, தகப்பனே கட்டளையிடுவீராக. அவர்களுடைய தேவதூதர்களுக்கு கட்டளையிடுவீராக. அவர்களுக்கென்று நீ நியமித்திருக்கிற தேவதூதர்களுக்கு கட்டளையிடுவீராக. பாதம் கல்லில் இடராத படிக்கு அவர்கள் கைகளில் ஏந்தி கொள்ளும்படியாய் கட்டளையிடுவீராக. தேவைகளை சந்திக்கும்படியாய் கட்டளையிடுவீராக. நோய்களை குணமாக்குகிற காரியங்களை செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை வல்லமை உள்ளதல்லவா? ஒரு வார்த்தை நீர் சொன்னீர், வேலைக்காரன் சொஸ்தமானானே சுத்தமாக என்று சொன்னீர். குஷ்டரோகி சொஸ்தமானானே. ரீபாலாகரதடகரபா. ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தையை அனுப்புங்கப்பா, ஒரு வார்த்தையை அனுப்புங்க, அவங்க பிரச்சனைகள் மாறி போகுமே. நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க ஆண்டவரே, ஒரு மீன் கூட கிடைக்கல. ஆனா நீங்க ஒரு வார்த்தை சொன்ன போது படகு கொள்ளாத அளவுக்கு மீன்கள் பிடித்தாங்களே ஆண்டவரே. சொல்லுங்க, 5 அப்பம் 2 மீனை கொண்டு 5000 பேருக்கும் 7000 பேருக்கும் போஷித்து மீதியானதை கூடை கூடையாக எடுக்க செய்தவரே. ரீபாலாகராதடகரபா. பிள்ளைகளுடைய குறைவுகளை எல்லாம் தம்முடைய மகிமையுள்ள ஐஸ்வர்யத்தின்படியே நிறைவாக்குங்க, நிறைவாக்குங்க. இணைந்து ஜெபிக்கிற யாராக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினாலே அவருடைய கடன் பாரங்கள் விலகுவதாக, இயேசுவின் நாமத்தினாலே வேலை கிடைப்பதாக, இயேசுவின் நாமத்தினாலே மரணத்துக்கு ஏதுவான வியாதிகளாக இருந்தாலும் நீர் குணப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஐயா ஷாக்கரா பலகரபா, அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நோய்களை எல்லாம் குணமாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். துஹி ஷாக்கரா பலகரபா. எல்லா பிரச்சனைகளும் விடுதலை கொடுங்க. துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம் ஐயா. மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபித்திருக்கிறோம். ஜெபம் கேளும் பதில் தாரும் எங்கள் நல்ல பரிசுத்த ஜீவனுள்ள ஜீவன் தந்த பிதாவே, ஆமென். God bless you. Have an awesome day.